கவிதை அவளைத் தேடி தொலைந்து போகிறேன். கவிதை அவளைத் தேடி தொலைந்து போகிறேன். என் உயிரே ஆருயிரே என் இதயம் கனக்கிறதே. கண் மூடினால் நீ தோன்றுகிறாய் என் கண்ணீரில் நனைகிறதே. என் வாழ்வின் அர்த்தம் நீயே நூல் இழைபோல் உன் உறவே. வலி என் வாழ்க்கையிலே நான் வாழ்வது எப்படி? சிறகு உடைந்த பறவையாய் நான் தரையில் வீழ்ந்து தவிக்கிறேன். நித்தம் நித்தம் நெஞ்சுக்குள் உன்னால் யுத்தங்கள் மழையும் வெயிலும் என் மனம் தாங்குமா? மாறி மாறி காயங்கள் பாதை நடுவே பல குழிகள். தொலைந்து போன நாட்களை நான் தேடி தேடி தொலைந்து போகிறேன். வாழ்க்கை என்பது கானல் நீரா கலைந்து கலைந்து போகுதே. கண் எதிரே தொலைந்து தொலைந்து போகுதே. என்னுயிரே ஆருயிரே என்னுயிரே ஆருயிரே என் இதயம் கனக்குதே. கண் மூடினால் நீ தோன்றுகிறாய் என் கண்ணீரில் நனைகிறதே. என் வாழ்வின் அர்த்தம் நீயே நூல் இழை போல் உன் உறவே. வலி என் வாழ்க்கையிலே நான் வாழ்வது எப்படி? சிறகுடைந்த பறவையாய் நான் தரையில் வீழ்ந்து தவிக்கிறேன். நித்தம் நித்தம் நெஞ்சுக்குள் உன்னால் யுத்தங்கள் மழையும் வெயிலும் என் மனம் தாங்குமா? மாறி மாறி காயங்கள் பாதை நடுவே பல குழிகள். தொலைந்து போன நாட்களை நான் தேடி தேடி தொலைந்து போகிறேன். வாழ்க்கை என்பது கானல் நீரா கலைந்து கலைந்து போகுதே. கண் எதிரே நீ தொலைந்து தொலைந்து போகிறாய். வாழ்க்கை என்பது கானல் நீரா கலைந்து கலைந்து போகுதே. கண்ணெதிரே தொலைந்து தொலைந்து போகுதே. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பல கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. உங்களுக்கு மீண்டும் முடிந்தால் இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த கவிதை பற்றிய கொமன், அதாவது வந்து கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.